அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
அரங்கோ தானுறங்க ஆறு கடல் நீ உறங்க, சீரங்கோ தானுறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாடியத்து கிடக்குதோ ரோசா.
அரங்கும் தான் உறங்க அருகடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியத்து கிடக்குது உன் ரோசா.
சாடையடி வச்ச சாந்தி செவத்தலெல்லாம் அடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. சாடை எழுதி வச்ச சாந்தி செவத்தலெல்லாம் அடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. தங்களைய தங்களையே ஆசை வச்ச இந்த மனம், தங்களைய தங்களையே ஆசை வச்ச இந்த மனம், வாழ வச்சு பார்க்கலையே பார்த்திருந்த ஒரு சனம்.
அரங்கும் தான் உறங்க அருகடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியத்து கிடக்குது உன் ரோசா.
காத்து மேல பட்டாருமே கறிக்கேதான் போக முன்னே போட்டு வச்ச ரோசா பூவே போடு வேற வெயிலிலே. காத்து மேல பட்டாலுமே கறிக்கேதான் போக முன்னே போட்டு வச்ச ரோசா பூவே போடு வேற வெயிலிலே. சந்திக்குள்ள அடங்கிடுமா சந்தேக பிரியிரு, சந்திக்குள்ள அடங்கிடுமா சந்தேக பிரியிரு, தந்திருந்து பார்த்ததுன்னு சொன்னது நம்மோடு.
அரங்கும் தான் உறங்க அருகடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு ஆதியத்து கிடக்குது உன் ரோசம்.
வேலைக்கு போயிட்டு வரேன்னு போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே. என்னதான் வேலை செய்யறேன்னு தெரியல. இவ்வளவு நேரம் ஆச்சு, வீட்டுக்கு வரணும்னு அவனுக்கு ஞாபகமே.
அம்மா
வா ராஜா. என்னடா மண்டியில ரத்தமா வருது?
ஒண்ணுமா ஒண்ணு
என்னடா ஆச்சு? ஐயோ, முதல்ல உக்காருடா. ஏண்டா வேலையை பார்த்து செய்யக்கூடாதா? இப்படி ஏடா வேலை செய்யறது? அப்படி என்னடா வேலை செஞ்ச? ரத்தம் வர்ற அளவுக்கு என்னடா? ஐயோ, எவ்வளவு ரத்தம் வருது! எப்படிப்பா பட்டது? என்ன ஆச்சு?
யாருன்னே தெரியலம்மா, மறைமுகமா இருந்து அடிச்சுட்டாங்கம்மா.
என்னடா சொல்ற? மறைமுகம் அடிச்சாங்களா?
ஆமாம்மா,
யாரும் தப்பு செய்யாத அடிக்க மாட்டாங்க. அப்படி நீ என்னப்பா தப்பு செஞ்ச?
நான் ஒரு தப்பு செய்யலம்மா. ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க, அவங்க உயிரை தாம்மா காப்பாத்தினேன்.
உயிரை தானடா காப்பாத்தின, அதுக்கு என்னடா?
காப்பாற்றின பிறகுதான் தெரியுது நாட்டு இளவரசி என்று. அவங்க சொன்னாங்க, எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்தினீங்களோ மணந்தாலும் உங்களைத்தான் மணந்து கொள்ள, இல்லை இறந்துடவும் சொல்லிட்டாங்கம்மா.
ஐயோ,
நான் எவ்வளோ எடுத்து சொன்னம்மா, அதையும் மீறி நானே மனசை பறி கொடுத்துட்டேம்மா.
அறிவு கட்டவனே, என்னடா வார்த்தை சொல்ற? ஒரு நாட்டு இளவரசி ஆத்துல விழுந்துட்டா காப்பாத்தணும்னு சொல்ற. காப்பாத்துனது தப்பு இல்லப்பா. ஆனா அந்த பெண்ணு மனசு பறி கொடுத்துட்டா நானே என் மனசை பறி கொடுத்துட்டேன்னு சொல்றியே. டே, மனசை பறி கொடுத்துட்டுன்னு சொன்னதுக்கே உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறாங்களே. இந்த விஷயம் மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா நம்முடைய நிலைமை என்ன ஆகுன்னு தெரியுமா? மன்னர் குடும்பம் எங்க, நாம எங்க? நமக்கு அவங்களுக்கு ஒத்து வருமா? உனக்கு ஏன்டா இப்பேற்பட்ட ஆசை? ஏன்டா உன் புத்தி இப்படிலாம் மாறுது? வேண்டாண்டா, அம்மா சொல்றது கேளு. பெரிய எடுத்து பொல்லாப்பு நமக்கு தேவை கிடையாது ராஜா. அந்த பெண்ணை மறந்துருப்பா, அந்த பெண்ணை மறந்துரு.
முடியாதம்மா, இறந்து விட சொன்னாலும் சொல்லுங்க, நான் இறந்து விடுகிறேன். ஆனால் அந்த பெண்ணை என்னால் மறக்க முடியாதம்மா, மறக்க முடியாது.
மறக்க முடியாதா? அட பாவி, ஒரு பெத்த தாயி எவ்வளவு தூரம் நான் உனக்கு எடுத்து சொல்றேன். நான் உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர அந்த பெண்ணை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்றியே. டேய், நீயாடா எனக்கு மகன்?
அம்மா அம்மா
நீயா எனக்கு மகன்? உனக்கு இந்த தாய் வேண்டுமா இல்ல அந்த தாரம் வேண்டுமா? தாயா இல்ல தாரமா?
அம்மா,
நீ முடிவு பண்ணிக்க.
எனக்கு தாய் தானம்மா வேண்டும், தாய்க்கு பின் தானம்மா தாரம். அம்மா, பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு ஈடு இணை இந்த உலகில் எதுவுமே கிடையாதம்மா. அம்மா, எவ்வளவு பணம் இருந்தாலும் எல்லா பொருளையும் வாங்கி விடலாம் அம்மா. ஆனால் பெற்றெடுத்த தாயை வாங்க முடியுமா? தாயுடைய அன்பை வாங்க முடியுமா அம்மா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தால் வாங்கலாம், அப்பாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைத்ததங்கு யாரிடம்? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதென்ன தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதுக்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த சாமிடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுத்த பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டான பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவை பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பாள், நிலாவை பிடிக்க வைப்பாள்.
பிஞ்சு விரலாக கடிப்பா, பிள்ளை எச்சு சோறு திம்பா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதா கீறி விடுவா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதா கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைத்ததங்கு யாரிடம்? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதென்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதுக்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த சாமிடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தான். என்ன துடி துடி துடிச்சா கண்ணுக்கு அது போகம் வந்தான். சூரியனை சுற்றி கிட்டு உன்னை சுற்றும் பூமி அம்மா, பெற்றெடுத்த அன்னைய சுற்றி பெற்றுக் கொள்ளும் தாய்மை அம்மா. கர்ப்பத்தில் நனைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பா. கர்ப்பத்தில் நுழைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பாள். பேதையாய் அவர் இருப்பா, மேதையாய் உன்னை வளப்பா. என்ன வேணும் இனி எனக்கு அன்னை மடிதான் சுகம் உனக்கு. என்ன வேணும் இனி எனக்கு அன்னை மடிதான் சுகம் உனக்கு. உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது அந்த தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
என்னை மன்னித்து விடுங்களம்மா.
இந்த அம்மா மேல உனக்கு கோபம் இல்லையே?
கோவம் கிடையாதம்மா. இருந்தாலும் நாளை இதே இடத்துக்கு வந்துடுறேன், நீயும் வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டம்மா. நான் சென்று உனக்கு எனக்கு ஒத்து வராது, என்னை மறந்துடுன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துடுறோம்மா. அதுக்கு மட்டும் விடை கொடுங்களம்மா.
சரிப்பா, போய் சொல்லிட்டு சீக்கிரமா வந்துரு. என்ன
சரிம்மா, போயிட்டு. அம்மா தங்கச்சி எங்கம்மா?
கோயிலுக்கு போறேன்னு போனவா இன்னும் வரவே இல்லப்பா.
கோவிலுக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா.
நான் போய் எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வரேம்மா, நீங்க வீட்டுல இருங்கம்மா.
நாகப்பன் மகன் கதிரவன் கதையை என் அவைக்காவலிடத்தில் உரைத்தேன். சென்றவன் இதுவரை காணவில்லை. என்னானது ஏதானது ஒன்றுமே புரியவில்லையே.
வெற்றி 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 எஜமா, நமக்கு தான் வெற்றி.
எப்படி?
நீங்க சொன்ன பிரகாரம் அந்த கதிரவனை ஓங்கி மந்த மேல அடிச்சு மழைக்கு கீழே இருந்துட்டான்.
ஏ சாபாஸ், அருமை.
ஐயா ரெண்டாவது நோக்கனே யாரோ வந்தாங்க விட்டு ஓடியாட்டுங்க.
பிறகு
எஜமா
என்னடா இப்பேற்பட்ட வார்த்தை உன் நாவினால் வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லையே.
ஐயா நான் என்ன பண்றது ஐயா?
தாய், தீனிக்கு கேடு, பூமிக்கு பாரமாக இருக்கிறாயே.
ஐயா
மனித பிறவியானு ஒரு மனிதன் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
ஐயா ஆ ஆமா உன்னை ஐயா சரிங்க.
அவன் தோல் மனிதன். நாய் கதிரவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன். கதிரவனுக்கு ஒரு தங்கை இருந்தாலே மலர்கொடை.
மலர் கொடி. ஆமா அவ குளத்துக்கு போயிருப்பா, அங்க போனா மடக்கலாம்.
அவள் எங்கிருப்பாள்? குல குளக்கரைக்கு தினந்தோறும் ஜலம் கொண்டு வருவதற்கு செல்வாள்.
ஆமா ஆ வாங்க குளக்கரை.
புறப்படு, சந்திப்போம் மலர்கொடை.
அரோகரை குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டே அம்மனாலே போக வேண்டும், சந்தோஷமாக போக வேண்டும் அல்லவா? ஆசையில பாத்தி கட்டி நாத்தி ஒண்ணு நட்டி வச்சவா பூவாயி, ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சவா பூவாயி நானா பாடலையே நீதான் வச்சே, நானா பாடலையே.
நீதான் பாட வச்சே, நீதான் பாட வச்சே.
வைகையில வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததென்னே,
வைகையிலே வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததென்ன?
வைகையில வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததென்னே, வந்து நான் கேட்ட வரோம் நீ நெஞ்சிலே தந்ததென்னே. சின்ன பூவான சின்னடி காத்து சிந்த நான் பார்த்து வந்தேன், பொண்ணு மணி தேரு நான் கூட்டி வச்சே பாரு, உனக்காக நான் காத்திருந்தேன் ராசா உனக்காக.
எஜமா.
குளக்கரை என்று உரைத்தால் குளக்கரை வந்தால் மலர்கொடி தென்படவில்லையே.
ஆ ஓ இல்லையா?
ஆ,
சரி விடுங்க. அப்படின்னா அவ கோயிலுக்கு போயிருப்பா. இதை பாருங்க, தண்ணி எடுத்துட்டு போய்க்கிறா. அந்த காலை அப்படியே சேர்த்து பாருங்க.
அந்த கண்ணனை அபிஷேகம் செய்வதற்காக நதிக்கரையில் இருந்து ஜலத்தை கொண்டு சென்றிருக்கிறாளோ?
ஆ ஆமா,
தட்டி சிரிக்கு அவளே வருகிறேனடி.
விடக்கூடாது அவளை. வா.
கண்ணுதான் தூங்கவில்லை காரணம் தோணவில்லை,
கண்ணுதான் தூங்கவில்லை, அந்த கரணும் தோன்றவில்லை.
கண்ணுதான் தூங்கவில்லை காரணம் தோணவில்லை, பொண்ணு நான் ஜாதி முல்லை நீ பூமால ஆகவில்லை, கண்ணுல நீர் கண்ணடி காட்டு வந்து நான் கூடவில்லை, கூட பட்டு சேரல நான் வாங்கி வரும் வேலை, உனக்காக நான் காத்திருந்தேன் வீராசா உனக்காக.
ஆசையில பார்த்து கட்டி.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.